அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மூணு செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவோட சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அடுத்தது கனடா பிரதமர் நான் இதுக்காகத்தான் இந்தியா மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மூணாவது என்னென்னா, ரஷ்யா உக்ரைன் தலைநகர் கீவ் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இது மூணு விஷயம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இந்தியாவோடைய சரக்கு கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அவங்க இந்தியாவோட கப்பல் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்தினாங்கன்னா இல்லை, இதற்கு முன்னாடி நிறைய நாட்டோட கப்பல் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கப்பலே கடத்திட்டு போயிட்டாங்க. இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமன் நாட்டில் இருக்கிறாங்க. முக்கியமாக ஈரானோட ரொம்ப முக்கியமான ஆதரவு கிளர்ச்சியாளர்கள். இஸ்ரேலுக்கு எதிராக காசாவுக்கு ஆதரவாக இவங்க இருக்கிறாங்க. இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காசாவில் உள்ள மக்களுக்கு அடிப்படை வசதிகள், உணவுப் பொருள்கள், மனிதாபிமான உதவிகள், மருத்துவ பொருள்கள் எல்லாருமே கிடைச்சாகணும். அப்படி கிடைக்கலனா எந்த ஒரு நாட்டோட சரக்கு கப்பலுமே இதில் போக முடியாது அப்படின்னு வெளிப்படையாகவே எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அமெரிக்காவோட சரக்கு கப்பலை கூட தாக்க முயற்சி செஞ்சுருந்தாங்க. இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மற்ற நாட்டோட பணியாளர்கள் இது வழியாக போகிற சரக்கு கப்பலில் பயணிக்க வேண்டாம், அப்படி பயணித்தா நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருந்தாங்க. இப்போ என்னென்னா, இந்தியாவிலிருந்து, அதாவது மங்கள் இந்தியாவில் உள்ள மங்களூரிலிருந்து நெதர்லாந்துக்கு இந்த சரக்கு கப்பல் ஜெட் எரிபொருளை ஏற்றிட்டு போனாங்க. இந்த கப்பல் சூயஸ் கால்வாய் வழியாக தான் போகும். அந்த இடத்துல ஏமனோட கிளர்ச்சியாளர்கள், அதாவது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இந்த கப்பல் மீது இரண்டு ஏவுகணையை தாக்கிய முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த ஏவுகணைகள் கப்பல் மீது விழலை, வேறு பக்கம் விழுந்துருச்சு. இதனால் இந்த கப்பலுக்கு எந்த ஒரு சேதாரமும் ஏற்படலை. இருந்தாலும் இவங்க அந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் ரொம்ப வேகமாக போகக்கூடிய ஒரு படகு, ஒரு கப்பல்கள்லாம் எடுத்துகிட்டு இந்த கப்பலை சிறைப்பிடிக்க வந்திருக்கிறாங்க. கப்பல் மேலேயும் ஏற முற்பட்டிருக்கிறாங்க. இந்தியாவோட இந்த சரக்கு கப்பல் மேலே ஆயுதம் ஏந்திய காவலர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அவங்க துப்பாக்கிச்சூடு நடத்துறதுனால தான் இந்த கிளர்ச்சியாளர்கள் தப்பிச்சு போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் ஆளில்லா விமானங்கள் அந்த இடத்துல பறந்துட்டு இருந்ததாகவும் அதை நாங்கள் சுட்டுட்டோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூயஸ் கால்வாய் வழியாக உலகத்தோட பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் உலக வர்த்தகம் நடந்துட்டு இருக்குது. முக்கியமாக ஒரு நாளைக்கு ஐம்பதுலேருந்து அறுபது கப்பல் இது வழியாக போயிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்தியாவோட கப்பல் இதற்கு முன்னாடியே ஒரு கப்பல் வந்து அவங்க தாக்க முயற்சி செஞ்சிருந்தாங்க. இதனால் இந்த கப்பலோட நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த கிளர்ச்சியாளர்கள்னால கப்பலுக்கு எந்தவித சேதாரமும் இல்லை, ஆனால் கப்பலில் உள்ள காவலர்கள்னால அவங்க கப்பல் மேலே ஏற முடியல, இவங்க துப்பாக்கிச்சூடு நடத்தினால தான் அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது என்னென்னா, கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்தியா மேலே காலிஸ்தான் தீவிரவாதி கொலை வழக்கில் குற்றச்சாட்டு வச்சுருந்தார். அவர் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்தியா மேலே நாங்கள் வச்ச குற்றச்சாட்டு உண்மைதான், இதற்கு ஆதாரங்கள் இருக்குது அப்படின்னு நாங்கள் ஏன் சொன்னோம்னா, இந்தியா பயப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். இதற்கு மேலே இந்தியா எந்த ஒரு நாட்டிலையும், முக்கியமாக கனடா எங்கள் நாட்டில் இந்த மாதிரி விஷயத்தை செய்யக்கூடாது, அவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இப்படி சொன்னோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இவ்வளோ நாள் இவர் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, நாங்கள் பயங்கரமாக ஒட்டு கேட்டிருக்கிறோம், அமெரிக்கா பிரிட்டன் எல்லாருமே எங்களுக்கு உதவியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் பொய்யான்னு தெரியல.
அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கனடாவில் உள்ள குடிமக்கள்லாம் நமக்கும் இதே மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க, அதனால தான் நாங்கள் இப்படி வெளிப்படையாக இந்தியா மேலே குற்றச்சாட்டு வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதனால் இந்தியா பயப்படுவாங்க, எதிர்காலத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுவதற்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முக்கியமாக இந்த பயப்படக்கூடிய குடிமகன்கள்லாம் யாருன்னா, மற்ற நாட்டோட பயங்கரவாதி தீவிரவாதிகள் எல்லாம் இவங்க நாட்டில் குடியுரிமை கொடுத்து குடிமகனாக மாற்றிக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அதனால் அவங்க பயப்படுறதுனால இவர் இப்படி சொல்லியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லலையாட்டங்குது.
அடுத்தது மூணாவது விஷயம் என்னென்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்குது. இந்த போர் ரெண்டு வருஷத்துக்கு ஆக போகுது. இந்த போரில் ரஷ்யாவுக்கு எதிராக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாடுகளுக்கு மேலே போர் புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஆயுதங்கள் தான் உக்ரைனுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. இந்த சப்போர்ட் கொஞ்ச நாளாகவே அவங்களுடைய ஆயுதங்கள்லாம் கம்மியாகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஐம்பது நாடுகள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்கள்லாம் இப்போ குறைஞ்சிருச்சு. அவங்களுடைய இராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள் முதற்கொண்டு பழைய ஆயுதங்கள்லாம் உக்ரைனுக்கு தள்ளி விட்டுட்டாங்க. இருந்தாலும் அந்த ஆயுதங்களே குறைஞ்சிருச்சாமா. அதனால் இப்போ ஆயுதங்களோட சப்ளை கொஞ்சம் குறைஞ்சதுனால உக்ரைன் விரக்தியில் இருக்கிறாங்க. முக்கியமாக இப்போ Israel Hamas போர் நடந்துட்டு இருக்குது. இந்த போரில் தான் அமெரிக்கா முதலில் உள்ள நிறைய நாடுகள் கவனம் செலுத்துகிறாங்க. ஒருவேளை அமெரிக்கா நிறைய நாடுகள், அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ்க்கு பிரச்சனையை பார்த்துட்டு வந்துடுவாங்களோ, ஒருவேளை இஸ்ரேலுக்கு நிறைய ஆயுதங்கள் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளை கண்டுக்கலாம் எப்படின்னு சொல்லி இப்போ உக்ரைனோட அதிபர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாராமா. அமெரிக்காவுக்கு போய் அங்கே வந்து அவரோட புது அப்டேட் கொடுத்து இப்போ உக்ரைனில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, ரஷ்யாவில் என்ன, ரஷ்யாவை நாங்கள் எப்படி தாக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்கறதுக்காக அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஆயுத சப்ளையை வேகப்படுத்தணும், இந்த ஆயுதங்களை எங்களுக்கு பத்தாது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக போயிருக்கிறாரு. இப்போ ரஷ்யா உக்ரைனோட கீவ் தலைநகர் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் தலைநகர் மீது தாக்குதல் நடத்தாத இருந்தாங்க. இப்போ தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் ரஷ்யாவோட பத்து ஏவுகணைகளை உக்ரைன் தடுத்து நிறுத்தி அதை வந்து அழிச்சிட்டாங்களாமா. ஆனாலும் ஒரு ஐம்பதுக்கு ம ஐம்பது பேருக்கு பக்கமாக உயிரிழந்துட்டு தான் சொல்கிறாங்க. நிறைய கட்டடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு, நிறைய இடங்கள் சேதாரமாயிருச்சுன்னு சொல்கிறாங்க.
அதான் ஏவுகணைகளே எல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்களா, அப்புறம் எப்படி கட்டடங்கள் மக்கள்லாம் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி வரும். இந்த கேள்விக்கு என்ன பதில்னு சொல்கிறாங்கன்னா, அந்த ஏவுகணையோட உதிரி பாகங்கள்லாம் நிறைய இடத்துல விழுந்து அந்த இடங்கள்லாம் சேதாரமாயிருச்சு, மக்கள் மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாமா. அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.